Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, VAO Assistant எக்ஸாமோ இல்லை இன்டர்வியூ பற்றி லேட்டஸ்ட்டாக என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கடைசியாக வந்திருக்க அப்டேட் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஒன்பதாம் தேதி நீடாமங்கலம் அண்ட் நன்னிலம், இது ரெண்டுமே எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவாரூரில் இருக்கிற தாலுக்கா. ஸோ இதுக்கு வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி எக்ஸாம் நடக்க இருந்துச்சு. ஆனால் நிர்வாக காரணத்தினால போஸ்ட்போன் பண்ணுறோம் அப்படின்னு அவங்களுக்கு ஃபோன் மட்டும் தான் பண்ணி சொல்லியிருக்காங்க. பட் எக்ஸாக்டாக என்ன டீட்டெயில்ஸ் சொல்லலை. ஸோ இதே மாதிரி அந்த இருபத்தி நாலாம் இருபத்தி ஆறாம் தேதி வந்து சேலம், ஈரோடு, திரு திருப்பூர், தஞ்சாவூர், தென்காசி அண்ட் கரூருக்கு போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. ஸோ எதனால போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க, ஸோ ஒருவேளை எக்ஸாம் நடக்குமா நடக்காதான்னு பார்த்தலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு விஷயம் ரொம்ப கிளியராக பார்த்துருக்கணும். ஸோ இதுதான் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் ஃபஸ்ட்டு வந்த ஒரு ஹால் டிக்கெட். ஸோ இந்த ஹால் டிக்கெட்டில் இது வந்து மன்னார்குடி தாலுக்காக்கு வந்த ஹால் டிக்கெட். இதில் வந்து இருபத்தி ஆறாம் தேதி வந்து எக்ஸாம் நடக்கும். ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து இன்டர்வியூ நடக்கும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. ஸோ இவங்களுக்கு இப்போ இன்டர்வியூ நடக்கிறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குதான். ஏன்னா டிசம்பர் இருபத்தாறு சொன்னபடி எக்ஸாம் முடிச்சிச்சு. ஸோ இன்டர்வியூ நடக்க சான்சஸ் இருக்குது. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன். ஸோ இந்த டிலே, இந்த ப்ராசஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எஸ்ஐஆர் அண்ட் எலெக்ஷன் போயிட்டே இருக்கணும். ஸோ எஸ்ஐஆர் வந்து ஆல்ரெடி கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி ஏழு லட்சம் தொண்ணூத்தெட்டு லட்சம் வாக்காளர்கள் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ அவங்கள எல்லாருமே யாராச்சும் வந்து தெரியாமல் விடுபட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில், இல்லை புதுசாக யாராச்சும் ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணுறதா இருந்தால் அந்த ப்ராசஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. முன்னாடியே சொன்ன மாதிரி விஓ ஆஃபீஸில் உள்ளவங்க எல்லாரும் தான் இந்த ப்ராசஸ் வந்து செய்கிறாங்க. ஸோ எங்கள் ஊரில் என்னோட ஏரியாக்கே வந்து யார் பிஎல்ஓ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் விஏஓ தான் வந்து பிஎல்ஓ. ஸோ அப்போ வந்து எலெக்ஷன் ப்ராசஸ் இல்லை எலெக்ஷன் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இல்லை மே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கும். ஸோ எலெக்ஷன் டேட் எப்போ அலௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அலௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் ஏன் இப்போதைக்கு நான் ஷேர் பண்ணுறேன் அப்படிங்கிறதும் சொல்லிடுறேன். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு வந்து இன்டர்வியூ, எக்ஸாம் இல்லை சைக்கிள் டெஸ்ட் எல்லாமே கம்ப்ளீட் ஃபுல்லாக ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த ஜனவரி இல்லை ஃபெப்ரவரியில் உங்களுக்கு ரிசல்ட் வரதை நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ ரிசல்ட் எப்படி வரும் அப்படின்னா போஸ்ட் மூலியமாக தான் கண்டிப்பாக வரும். ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி வந்து ஸோ இன்டர்வியூக்கு எக்ஸாமுக்குலாம் எப்படி போஸ்ட் மூலியமாக ஒரு லெட்டர் அனுப்பிச்சாங்களோ அதே மாதிரி தான் ரிசல்ட்டுக்கும் போஸ்ட் மூலியமாக உங்களுக்கு ஒரு லெட்டர் வரும். ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் ஒரு லெட்டர் வந்திருக்கு இல்லை தாலுக்கா ஆஃபீஸ்லேருந்து ஏதாச்சும் ஒரு அப்டேட் வந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதை கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறேன். இல்லை இன்ஸ்டாகிராமில் கூட ரீச் பண்ணுங்கள். ஸோ இது வந்து இன்டர்வியூ முடிஞ்சவங்களுக்கு. ஸோ முடியாதவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு எக்ஸாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் இன்டர்வியூ மட்டும் தான் பேலன்ஸ் இருக்குங்கிறப்ப இந்த ஜனவரி மந்த்ல இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இல்லை எனக்கு இன்னும் எதுவுமே ஸ்டார்ட் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து போஸ்ட் எலெக்ஷன் தான் நடக்க சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மார்ச் மாதம் எலெக்ஷன் டேட் வந்து அறிவிச்சிருவாங்க. எலெக்ஷன் டேட் அறிவிச்சதுலேருந்து கவர்மெண்ட்டோ கவர்மெண்ட்ல வேலை கொடுக்குறதோ கவர்மெண்ட் பேஸ் பண்ணி ஒரு ஆர்டர் வெளிவரதோ எதுவுமே பண்ணக்கூடாது. இது வந்து ரூல்ஸ் பிரகாரம் இதுதான். ஸோ கவர்மெண்ட் வந்து ஃபுல்லாகவே செயல்படாமல் கவர்மெண்ட் வந்து எலெக்ஷன் கமிஷன்ட்டு போயிடும், அவங்க தான் மேனேஜ் பண்ணுவாங்க. இது எப்போனா எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்து அந்த சிஎம் யாருங்கிறது வந்து அவங்க பதவி ஏற்கிற வரைக்கும் இதுதான் ப்ரொசீஜர். ஸோ நமக்கான டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது ஜனவரி இல்லை பிப்ரவரி மட்டும்தான். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு எக்ஸாம் கம்ப்ளீட் ஆகி இருந்துச்சுன்னா இந்த ஜனவரி மாதத்தில் இன்டர்வியூ வைக்கிறதுக்கு சான்சஸ் தான் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஐஆர் ப்ராசஸ் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி எல்லாமே வந்து யார் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ விவோ ஆஃபீஸ் we அந்த பஞ்சாயத்து ஆஃபீஸில் இருக்கிறவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மெயின் கேரக்டர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா விவோ ஆஃபீஸ் வருவாய்த்துறை தான் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இப்போ அவங்க வந்து அந்த ப்ராசஸில் ஈடுபட்டு இருக்கப்போ உங்களுக்கும் சைமல்டேனியஸாக எக்ஸாம் அண்ட் இன்டர்வியூ உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஆள் இருக்காது கண்டக்ட் பண்ண. அதுதான் ஒரு மெயின் பாயிண்ட். ஸோ இப்போ வந்து எஸ்ஏஆருக்கான அந்த யார் யார் பேர்லாம் விடுபட்டிருக்கோ அது திரும்பி ஆட் பண்ணுற ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. இதை முடிஞ்சு எஸ்ஏஆருக்கான ரிசல்ட் யார் யாரெல்லாம் வந்து ஃபைனல் லிஸ்ட்டு ரெடி பண்ணியிருக்காங்களோ அந்த ரெடி பண்ண லிஸ்ட் வெளி வரணும். ஸோ அதனால இது கண்டிப்பாக டிலே ஆகும் தான். ஸோ அதே மாதிரி கோர்ட் கேஸ் அப்படிங்கிறது நம்ம முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு தாலுக்கால கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது கோர்ட் கேஸ் மேபி வந்தாலும் கூட அந்த தாலுக்காக்கு வந்து இருந்துச்சுன்னா தாலுக்கா வைஸ் மட்டும் தான் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. மொத்த மாநிலத்துக்குமே ஹோல்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது வந்து டிஎன்ஆர்டி மாதிரி ஒரு வந்து ஒரே ஒரு டிஎன்ஆர்டி அஃபிஷியல் டீம் மட்டும் கண்டக்ட் பண்ணுறதில்ல. இது அந்தந்த மாவட்டத்தில் அந்தந்த தாலுக்காவில் உள்ளவங்க தாலுக்கா ஆஃபீஸ் தான் கண்டக்ட் பண்ணுது. ஸோ அதனால இது கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். ஸோ இனிமேல் தான் உங்களுக்கு வந்து எக்ஸாம் அண்ட் இன்டர்வியூ நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து இனிமேல் உங்கள் எல்லாரையும் கால் பண்ணணும். ஸோ ஒரே பேட்சில் அதை கண்டக்ட் பண்ணி எக்ஸாம் முடிக்க முடியாது. கண்டிப்பாக ரெண்டு மூணு பேட்ச் வச்சுருப்பாங்க. இப்போ மன்னார்குடி தாலுக்காலே ரெண்டு பேட்ச் வந்து இருந்துச்சு. ஸோ எங்கள் ஊர்லலாம் ஒரு டென் டேஸ் கிட்ட நடந்துச்சு. ஸோ இந்த ப்ராசஸ் வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி முடிக்கிறதுக்கே ஒரு பெரிய ப்ராசஸ். ஸோ எக்ஸாம் முடிச்சுட்டு சைமல்டேனியஸாக அவங்க எஸ்ஐஆர்எம் பார்த்துட்டு இதை முடிச்சு இதுக்கான ரிசல்ட் ரெடி பண்ணி அடுத்தது இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணணும். இன்டர்வியூவோட சேர்த்து உங்களுக்கு ரீடிங் டெஸ்ட்டு, சைக்கிள் டெஸ்ட்டு எல்லாமே அவங்க கண்டக்ட் பண்ணி ஆகணும். ஸோ இந்த ப்ராசஸ் எல்லாமே முடிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு டைம் ஆகும். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு எக்ஸாம் அந்த இன்டர்வியூ நடக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து நான் வந்து குத்து மதிப்பாக தான் சொல்கிறேன். It's not like compulsory இப்படி தான் அப்படின்னு. ஸோ இந்த ப்ராசஸ் வந்து பெருசுங்கிறதுனால உங்களுக்கு மோஸ்ட்லி இந்த எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் தான் உங்களுக்கு நடக்கும். ஸோ இதை பற்றின அஃபிஷியல் டீட்டெயில் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக உங்கள் உங்கள் தாலுக்கா ஆஃபீஸில் போய் கேட்கலாம். இப்போ என்னோட தாலுக்கா ஆஃபீஸில் நான் போய் ரீச் அவுட் பண்ண வரைக்கும் அவங்க ஹோல்டில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு அதை பற்றின எந்த ஒரு அப்டேட்டுமே வராதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களோட தாலுக்கா ஆஃபீஸில் போய் கேட்டுட்டு என்ன இன்ஃபர்மேஷனோ அதை கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு அது எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும்னு நினச்சாலும் கண்டிப்பாக இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள். ஸோ இப்போ ஃபைனல் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு வந்து எக்ஸாம் அண்ட் இன்டர்வியூ எல்லாம் அந்த சைக்கிள் டெஸ்ட் எல்லாமே முடிஞ்சிச்சு அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு திருச்சியில் வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க, கோயம்புத்தூரில் முடிஞ்சிருக்கு நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமே வந்து ரிசல்ட் இந்த ஜான்வரி இல்லை ஃபெப்ரவரியில் வந்து உங்களுக்கு போஸ்டிங்கே போட்டு கொடுக்க நிறைய சான்சஸ் இருக்குது. இல்லை எக்ஸாம் மட்டும் தான் முடிச்சிருக்கு அப்படின்னா நான் முன்னாடியே அந்த இதில் காட்டின மாதிரி இப்போ இருபத்தாறு இது சாரி முன்னாடியே இங்கே சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. ஸோ இருபத்தாறு பன்னெண்டு வந்து அவங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சிச்சு. ஸோ இன்டர்வியூ வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்குங்கிறது அந்த சொன்ன தேதியில இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணாங்க அப்படின்னா இன்டர்வியூ முடிஞ்சிடுச்சு.
பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு போஸ்டிங் போட நிறைய சான்சஸ் இருக்குது. இல்லை இன்னும் எக்ஸாம் இன்டர்வியூ ரெண்டுமே நடக்கலைங்கிறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு வந்து போஸ்ட் எலெக்ஷன் நடக்க தான் சான்சஸ் இருக்குது. ஸோ இது இல்லாமல் வேறு ஜாப்க்கு அப்ளை பண்ணுங்கள். ஸோ புதுசாக நோட்டிஃபிகேஷன் வருமா, புதுசாக வந்து இந்த ஜாபே வந்து திரும்பி ரிலீஸ் பண்ணி திரும்பி அப்ளை பண்ண சொல்லுவாங்களா, அது எல்லாமே வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடினா வாய்ப்பு ரொம்ப கம்மி தான், அதெல்லாம் கிடையாது. இது ஆல்ரெடி யார் யார் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும் தான். ஒரு வேளை எலெக்ஷனுக்கு அப்புறம் அப்படின்னா புது கவர்மெண்ட் வந்தப்புறம் அவங்க என்ன டிசைட் பண்ணுறாங்களோ அதுதான் நடக்கும். ஸோ இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணும்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் கிடைச்சாலும் கண்டிப்பாக என்கிட்ட சொல்லுங்கள், நான் எல்லாருக்கும் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye bye.